இன்றைய பைபிள் ஜீவ வார்த்தை. நன்றியறிதலுள்ளவர்களாய் இருங்கள். கொலோசெயர் 3:15. நாம் நன்றியறிதலுள்ளவர்களாய் இருக்கிறதற்கு எத்தனையோ காரணங்களுண்டு, எவ்வளவோ நியாயமுண்டு. நம்மைச் சூழ சரீர ஆத்தும நன்மைகளை பார்க்கிறோம். கடந்து போன காலங்களை பார்த்தால், உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்தேசுவில் தேவன் நம்மை தெரிந்து கொண்டதற்காகவும், அவர் தமது ஒரே பேறான குமாரனை நம்முடைய பாவ பரிகாரமாய் இந்த உலகத்தில் அனுப்பின தற்காகவும், பாவத்தை குறித்து நமக்கு மெய்யுணர்வை தந்து, இயேசுவினிடம் நம்மை நடத்தி, நம்மை மோட்சத்துக்கு தகுந்தவர்களாக்கும்படி தம்முடைய பரிசுத்த ஆவியை நம்முடைய இருதயங்களில் ஊற்றினதற்காகவும் நாம் சந்தோஷப்பட வேண்டுமே. நம்முடைய கையில் அவருடைய வசனம் இருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் அவருடைய கிருபை இருக்கிறது. நம்முடைய வீட்டில் அவருடைய இரக்கங்களையும் நம்முடைய கண்களுக்கு முன்னே பக்தியையும் பார்க்கிறோம். நமக்கு நன்றியறிதல் வேண்டாமா? கடினப்பட்ட நம்முடைய நன்றிகெட்ட இருதயங்களை இயேசுவினிடத்தில் கொண்டு போக வேண்டும். அவர் மெதுவாக்கி நன்றியறிதலால் நிரப்புவார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.